தமிழ்நாட்டில் ஆகஸ்ட் எட்டாம் தேதி அன்னைக்கு தமிழ் புதல்வன் சொல்லிட்டு ஒரு திட்டம் வந்து அமல்படுத்தினாங்க. ஸோ அந்த திட்டத்தில் வந்து யார் யாரெல்லாம் எலிஜிபிள், அதில் யார் யாருக்கெல்லாம் அப்ளை பண்ணலாம், அதில் வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கு வந்து மாதம் மாதம் ஒரு ஆயிரம் ரூபா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த திட்டம் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. எல்லாருக்கும் கிடைக்குமா, அது அதை பற்றின ஒரு டீட்டெயில் தான் இது. அரசு பள்ளிகளை பயிலக்கூடிய மாணவர்களுக்கு மட்டும் இந்த ஸ்கீமு பொருந்தும். அதாவது ஆறாவதுல இருந்து பன்னிரெண்டாவது வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து படிச்சிருக்கணும். அல்லது நீங்கள் மெட்ரிகுலேஷனில், அதாவது கவர்மெண்ட் மெட்ரிகுலேஷன் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் வந்து படிச்சிருக்கவங்க வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம். இல்லை அதுவும் இல்லாமல் அரசு உதவி பெறும் பள்ளிகள், அதாவது டீச்சர்ஸ்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் சேலரி வரும். ஸோ அந்த மாதிரி ஸ்கூலில் உள்ளவங்களும் வந்து இதுக்கு அந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணலாம். ப்ரைவேட் ஸ்கூலில் மெட்ரிகுலேஷன்லையோ இல்லை ப்ரைவேட் ஸ்கூல்லையோ உங்கள் பிள்ளைங்க படிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ண முடியும். அது போக வேறு யார் அப்ளை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, எயித்து ஸ்டாண்டர்டு வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்க இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஐடிஐ படிப்பாங்க. ஸோ அந்த ஸ்டூடெண்ட்ஸும் வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். மற்ற ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கிறவங்களோ மற்ற மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் படிக்கிறவங்களோ இதுக்கு வந்து அப்ளை பண்ண முடியாது. கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறவங்களும் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் படிக்கிறவங்க மட்டும்தான் இதுக்கு அப்ளை பண்ண முடியும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான தகவலுக்கு நம்ம சேனலுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கிறங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.